அவன் அவன் பண்ணுறது நமக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்பு இந்த கோழியோடு சேர்த்து மொத்தம் மூணு கோழி வாங்கிட்டு வந்தோம். அதில் தப்பி பொழைச்சது இவன் மட்டும்தான். வருடத்துக்கு நூற்றி இருபது முட்டை இடும்னு ஆசையாக வாங்கிட்டு வந்து விட்டா. இவ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு முட்டை கூட இடல இன்னும். ஆனாலும் அடை விழுந்துட்டா.
ஆக்சுவலாக இது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான்.
ஏன்னா நம்ம பெருவடை கோழியை ஒழுங்காக அடை விழுகாது. அதனால் இந்த கோழியோட முட்டையை ரெண்டை அந்த பெருவடை கோழியில் எடுத்து வச்சுருந்தேன். பட் ஆனால் நல்ல கருக்கோடி
இன்னும் டூ த்ரீ டேஸில் ஹேட்ச் ஆகிற கண்டிஷன்லாம் இருக்குது. பட் இடையில ஒரு கிறுக்கு வேலையை பார்த்து விட்டேன் நான். அது என்னென்னா, நம்ம கடகனத்து கோழிகிட்ட ரெண்டு முட்டையை எடுத்து வச்சுருந்தோம்ல, அது வச்சு ஒரு வாரம் கழித்து நம்ம பெருவடை கோழி முட்டையை எடுத்து வச்சுட்டோம்.
ஏன்னா நம்மக்கிட்ட வேறு சிறுவடை கோழிகள் எதுவும் அடவுழுகிற ஸ்டேஜில் இல்லை. ஸோ எனக்கு வேறு வழி இல்லை, அதெல்லாம் வச்சாகணுன்ட்டு அதிலே வச்சுட்டேன்.
பட் ஒன் வீக்குங்கிறது ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட்டு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்த டைமில் தான் நம்ம கருப்பி அடை விழுந்துட்டான்.
ஸோ அவளோட முட்டையை அவள்கிட்டே எடுத்து அடை வச்சாச்சு.
நம்ம பெருவிடை கோழியோட கேன்லிங் பார்க்குற வீடியோ நாளைக்கு வரும். அந்த வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
பாய் மக்களே.